வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று பாராளுமன்றத்தில் மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா போட்டு சரமாரியாக போட்டு தாக்கியிருக்காரு திமுகவுடைய எம்பிக்களை. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 5 பாயிண்ட். திமுகவினர் நாகரிகமற்றவர்கள், ஜனநாயகம் இல்லாதவர்கள், தமிழக மாணவர்களின் நலனில் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள், மாணவர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கிறார்கள், தமிழக மக்களிடம் அவர்கள் நேர்மையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 5 பாயிண்ட் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? நாகரிகமற்றவர்கள். ரெண்டாவது பாயிண்ட் ஜனநாயகம் இல்லாதவர்கள். மூணாவது பாயிண்ட் மாணவர்களுடைய நலனில் அக்கறை இல்லாமல் இருக்காங்க. 4 மாணவர்களுடைய எதிர்காலத்தையே சீரழிக்கிறாங்க. அஞ்சாவது தமிழக மக்கள்கிட்டையும் அவங்க நேர்மையாக இல்லை அப்படின்னு dharmendra pradhan அதிரடியாக பேசியிருக்காரு. திமுகவுடைய எம்பிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தர்மேந்திர பிரதானை சூழ்ந்து கோஷம் போட்டிருக்காங்க, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டிருக்காங்க. எதுக்காக dharmendra pradhan இந்த அளவுக்கு கொந்தளிச்சாரு தெரியுமா? PM Sri திட்டம். தமிழக அரசாங்கம் இந்த PM Sri திட்டத்தில் வந்து ஃபர்ஸ்ட் சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் யூட்டன் வந்து போட்டுருச்சு. தமிழக முதலமைச்சர் இந்த PM Sri திட்டத்தை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. MOU sign ஆக வேண்டிய சூழலுக்கெல்லாம் வந்துருச்சு. ஆனால் சூப்பர் சிஎம் சொன்னதுனால திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் பேக் அடிச்சிட்டாங்க, யூட்டன் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு dharmendra pradhan. அப்ப தமிழக முதலமைச்சர் வேற, சூப்பர் சிஎம் வேறயா? யார் அந்த சூப்பர் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நேத்துல இருந்து கேள்விகள் எழுப்பி இருக்காங்க திமுகவினரை பார்த்து. அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா, பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களும் PM Sri திட்டத்தை வந்து ஏற்றுக்கொள்கிறது, எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுது. உதாரணத்துக்கு காங்கிரஸ், தமிழகத்துல காங்கிரஸோட திமுக கூட்டணி வச்சிருக்காங்களே, அந்த காங்கிரஸ் ஹிமாச்சல் பிரதேசம், கர்நாடகால எல்லாம் பாத்தீங்கன்னா, தெலுங்கானா இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா PM Sri திட்டம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிருக்கு. ஆனா தமிழகத்துல தான் காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து டிராமா போட்டுக்கிருக்கு அப்படின்னு dharmendra pradhan பேசியிருக்காரு. ஸோ இப்போ 3 முக்கியமான கேள்விகளை தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எழுப்புறாரு. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு dharmendra pradhan சொன்னதுக்கு திமுகவினர் ஏன் கொந்தளிக்கிறீங்க? அவர் கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு, அவர் சொன்னதுல என்ன குறை கண்டீர்கள் அப்படின்னு அண்ணாமலை கிண்டல் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது, மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம் அப்படின்னு திமுக விளக்கம் கொடுக்குறாங்க. யாருப்பா அந்த மக்கள்? திமுகவுடைய கருத்து வேற, மக்களுடைய கருத்து வேற. மக்கள்கிட்ட யார்கிட்டையுமே கேட்காம மும்மொழி கொள்கை வேணுமா அப்படின்னு மக்கள்கிட்ட போய் கேட்காம இவங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு மக்களுடைய எண்ணம் இது அப்படின்னு சொல்லிட்டு யாரை ஏமாத்த பாக்குறீங்க அப்படின்னு அண்ணாமலை ரெண்டாவது விமர்சனம் பண்ணியிருக்காரு. மூணாவது என்ன அப்படின்னா, dharmendra pradhan ஒன்று சொன்னாரு, தமிழக முதல்வர் PM Sri திட்டத்தில் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு MOU sign போட வரும்போது சூப்பர் சிஎம் சொன்னதுனால டக்குன்னு பேக் அடிச்சிட்டாங்க தமிழக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. யார் அந்த சூப்பர் சிஎம் அப்படின்னு அண்ணாமலை இந்த 3 கேள்விகளை எழுப்பியிருக்காரு. பாஜக இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, என்ன தெரியுமா? தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியுடைய ரிப்போர்ட்டுக்கு பிறகு இந்த PM Sri திட்டத்தில் சேரலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க.
பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, இந்த பிஎம்ஸ்ரீ திட்டம் அப்படிங்கிறது தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்றதுதான். பிஎம்ஸ்ரீ அந்த பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கைப்படி தான் அந்த பள்ளிகள்லாம் இயங்கும். அப்படி இருக்கும்போது தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னாலே மும்மொழி கொள்கை உள்ள வந்துடும். அப்ப பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் அப்படின்னாலே மும்மொழி கொள்கை தான். அப்படி இருக்கும்போது வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஆராய குழு போடப்படும் அப்படின்னு எதுக்காக சொன்னீங்க? நீங்க தான் மும்மொழி கொள்கைக்கு எதிரானவர்களாச்சுல, அப்புறம் எதுக்காக குழு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது கேள்வி, அந்த கமிட்டியுடைய தலைவராக இருந்த ஜவஹர் நேசன் அப்படிங்கிறவரு ஏன் திடீர்னு ராஜினாமா செஞ்சாரு அப்படின்னு இந்த ரெண்டாவது கேள்வி கேட்குறாங்க. மூணாவது கேள்வி, சரி ஒரு கமிட்டி போட்டீங்களே, அந்த கமிட்டி என்ன ஆராய்ச்சி செய்தது? ஆராய கமிட்டி போட போறோம், பிஎம்ஸ்ரீ திட்டத்தில் சேரலாமா வேண்டாமா அப்படின்னு ஆராய்ந்து நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு சொன்னீங்களே, அந்த கமிட்டி என்ன ஆராய்ந்தது அப்படின்னு இந்த மூணு கேள்வியையும் தமிழக அரசாங்கத்தை பார்த்து பாஜக கேள்வியை கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பேசு பொருளாக மாறி இருக்கு. முக்கியமாக தர்மேந்திர பிரதானுடைய சம்பவம் தான் நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் talk of the town. Dharmendra பிரதானுடைய பேச்சுக்கு திமுகவினர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.